இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான வெற்றிகரமான தொடர்கள்ல ஒண்ணு எதிர்நீச்சல் serial. ரசிகர்களோட பேராதரவை பெற்ற இந்த தொடர்ல நாயகியா ஜனனி அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சவங்க மதுமிதா. ஆரம்பத்துல கன்னடத்துல ஒரு தொலைக்காட்சி தொடர்ல நடிச்சிட்டு வந்த மதுமிதா எதிர்நீச்சல் serial மூலமா தமிழ் சின்னத்திரையில அறிமுகமானாங்க. அந்த வகையில இவங்க அறிமுகமான முதல் தொடரே மாபெரும் வெற்றியை பெற்று இவங்களுக்கு இல்லத்தரசிகள் மத்தியில பெரும் ஆதரவை பெற்று தந்திருந்தது. எதிர்நீச்சல் தொடர் மூலமா இவங்களுக்கு தமிழ்நாட்டுல ஏராளமான ரசிகர்கள் உருவாகி இருந்தாங்க. ரொம்பவே வெற்றிகரமா ஓடிட்டு இருந்த எதிர்நீச்சல் தொடர் மாரிமுத்துவோட மறைவுக்கு அப்புறம் சறுக்கி இருந்தது. ஒரு கட்டத்துல திரைக்கதை ரொம்பவே சொதப்பலா போனதுனால வேற வழி இல்லாம அந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. இதனால எதிர்நீச்சல் ரெண்டாம் பாகத்துல மதுமிதா நடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அந்த தொடர்ல இருந்து மதுமிதா கடைசி நேரத்துல விலகினாங்க. அதே சமயம் விஜய் தொலைக்காட்சியில தொடங்கின அய்யனார் துணை அப்படின்ற புது தொலைக்காட்சி தொடர்ல மதுமிதா லீட் கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில மதுமிதா இலங்கைக்கு தன்னோட தோழியோட சுற்றுலா போன புகைப்படங்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டு ரசிகர்களை மகிழ்விச்சுட்டு வராங்க. சீரியல்ல எப்பவுமே ஹோம்லியா இருக்கிற மதுமிதாவை இதுல மாடர்ன் உடையில ஸ்டைலிஷா பார்த்த ரசிகர்கள் உற்சாகத்தோட அந்த புகைப்படங்களை பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே சரி இந்த வீடியோ பத்தின இந்த சரி இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.